சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. Retro ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 12 ராசிக்காரர்களுக்கும் ஏன் கடனாக ஆகுது, எதுக்காக கடன் வாங்குறீங்க, இந்த கடனை கெட்டி முடிக்காம பல இன்னல் துன்பத்தை எதுக்காக அடையிறீங்க, இந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள், என்ன பக்குவங்களை பண்ணா இந்த வாங்கின கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சக்தி கிடைக்கும். இப்படி இந்த கடன் எதுக்காக வருதுன்னு கேட்கறதுக்கு உண்டான அமைப்பை மட்டும் தெரிஞ்சுட்டு இருந்தா நம்ம அந்த கடத்தை வாங்காம அதுக்கு உண்டான வழிமுறைகளோட கடனாளி இல்லாம, விரலுக்கேத்த வீக்கம் கடனாளி இல்லாம யாருமே இருக்க முடியாது. ஆளாகப்பட்ட அம்பானியா இருந்தாலும் கடன் வாங்க தான் செய்யணும். ஆனா திருப்பி கொடுக்க எந்த வழியில எந்த ரூபத்துல நம்மளுக்கு அந்த கடன் அடையுது, யாருனால எவர்னால எப்படி கடவுள் ரூபத்துல ஒரு பர்சன்னால கடனை அடையக்கூடிய தன்மை எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வருது, இந்த 12 ராசிக்காரர்களும் ஏன் கடனாளியா ஆகுறீங்க? ஒன்று மண்ணு மேலே போடுறீங்களா, பொண்ணு மேலே போடுறீங்களா, இல்லை நோய்க்கு விரயம் பண்ணுறீங்களா, பிள்ளைங்க படிப்புக்காகயா, வேற ஏதாவது ஒரு இன்னலுக்காக கடன் வாங்குறீங்களா? இப்படி கடனாளியா மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய ராசிக்காரர்களுக்கு எந்த வழிமுறைகளை எந்த பக்குவத்தை பக்குவம் பண்ணா இந்த கடன் அடையும் கேட்கறது தான் இன்னைக்கு உண்டான ஒரு டாபிக். மீன ராசி அறம் பொருள் இன்பம் வீடு, மோட்ச நிலை அடையக்கூடிய ஒரு தன்மை. சத்திரன் சூத்திரன் வைஷ்ணவன் பிராமண ஜாதி, நெருப்பு நிலம் காற்று தண்ணீர், நீங்க ஒரு நீர் ராசி. கிழக்கு வடக்கு மேற்கு தெற்கு திசைக்கு அதிபதியான மீன ராசி. மீன ராசிக்கு அதிபதி gurubagavan. இந்த மீன ராசியில 3 நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. gurubagavan, Sanibhagwan, புதன் பகவான் 3 நட்சத்திர பாதங்கள் பலமா கொண்ட இந்த ஜாதகர் மீன ராசி உள்ள ஜாதகர் படிப்புல திறமசாலி. ஒன்று டாக்டருக்கு படிக்கணும், இல்லைன்னா நர்ஸுக்கு படிக்கணும், இல்லை டாக்டர் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு படிப்பு படிக்கணும், இல்லைன்னா அரசு சம்பந்தப்பட்ட வக்கீல் தொழில் செய்யணும். வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டைய வந்துபாருன்னு சொல்லக்கூடிய தன்மையுடைய படிப்பு படிக்கணும். இல்லைன்னா கலைத்துறையில நீங்க பிரகாசிக்கணும்.
கலைத்துறை சம்பந்தப்பட்டதுல நீங்க பிரகாசிக்கணும். இப்படி 3 பேருமே இந்த ஜாதகத்துல உயர்ந்த ஜாதகர், மீன ராசி உள்ள ஜாதகர். சொல்ல போனா கஷ்டப்பட்டு படிச்ச படிப்பும் ஒரு பக்கம், இஷ்டப்பட்டு படிச்ச ஒரு படிப்பும் ஒரு பக்கம். உங்க தாயி தகப்ப, மீன ராசியில உள்ள தாயி தகப்ப உங்களுக்காக சொத்தையே கூட விற்பாங்க உங்க படிப்புக்கு, உங்களுடைய வளர்ச்சிக்கு. தாய்க்கும் தகப்பனுக்கும் முறையான மரியாதை கொடுத்து வளர்ந்தக்கூடியவங்க தான் இந்த மீன ராசி. ஒருவேளை நீ டாக்டராவே படிங்க, கடனை உடனே வாங்கியாவது உங்களை படிக்க வைக்கிறதுக்கு உண்டான சக்தியை உங்க அம்மா அப்பா செய்வாங்க. இப்படி தாய் தகப்பன் சொல்லக்கூடிய முன்னோருடைய அனுகிரகம், மூத்தோருடைய அனுகிரகம் உங்களுக்கு தான் ப்ரெஃபரன்ஸ் அதிகமாகவே இருக்கும். படிச்சு பெரிய ஆள் ஆயிடுவீங்க. ஆனா கால தாமதமாக தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும். மீன ராசியில ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உடல் பருமன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கள்ளங்கவடம் இல்லாதவங்க நீங்க. அடுத்தவன் சொத்து அடுத்தவன் பொருளை அபகரிக்கணும் வாழ்க்கை இல்லாதவங்க தான் மீன ராசிக்காரங்க. இது ஒரு கட்டம். கல்யாணம்னு ஒண்ணு ஆயிட்ட உடனே உங்க குழந்தைங்க மேலதான் பாசங்கள் அதிகமா வைக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனா மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்ட காலத்துல இந்த கடன் அடையிறதுக்கு என்னடா பண்ணணுங்கக்கூடிய பிரச்சனைகள்ல ஆடி ஓடி அலைஞ்சு திரியக்கூடிய தன்மையும் செய்வீங்க. குறுக்கு வழியில சம்பாதிக்கிறதுக்கு லாட்டரி சீட்டும் வாங்குவீங்க. இல்ல ஏதாவது ஒரு புதையல் கிடைக்கணும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு பல மந்திரவாதிகளை நாடி புதையல் கிடைக்கிறதுக்கு உண்டான சர்ச்சும் நீங்க பண்ணுவீங்க. அதுல தான் விரயமாவீங்க. உங்க படிச்ச படிப்புக்கு தாய் தகப்பன் பட்ட கஷ்டத்துக்காக ஆடி ஓடி அலைஞ்சு திரிஞ்சும் கஷ்டப்படுவீங்க. நிறைய பேர் ஃபினான்ஸ் பண்ணக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. அந்த ஃபைனான்ஸ் திருப்பி வர்றதுக்காகவும் வராம இருக்கிறதுக்கு வரணுமேனு ஆண்டவனை தேடக்கூடிய தன்மையும் உண்டு. 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா பல கோடி ரூபாய் எடுக்கலாம் சொல்லக்கூடிய கலைத்துறையில நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இன்வெஸ்டராகவும் நீங்க இருக்கலாம். இல்ல ஏதாவது ஒரு ரோல்ல நம்ம முகம் ஃபேஸ் வேல்யூ ஆகி நிறைய சம்பாதிக்கலான்னு ஆசைகளும் உங்களுக்கு இருக்கலாம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சினிமா ஸ்கில்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய இருக்கும். சினிமா சம்பந்தப்பட்டவங்களுடைய கான்டாக்ட்ஸ் நிறையவே இருக்கும். ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு சொல்லக்கூடிய தன்மைகளும் இருக்கும். இருந்திருந்தாலும் ஜென்மத்துல சனி பகவான் உங்களுக்கு வராரு. கடந்த 2.5 வருஷத்துக்கு முன்ன வரைக்கும், 2025க்கு முன்ன வரைக்கும் நீங்க விரயம்தான் பண்ணணும். இது விதி. கடன் வாங்கலாம், திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு தத்தளிக்கக்கூடிய தன்மை நடக்கிறதுக்கும் வாய்ப்பு நிறைய இருக்கு. இத்தனை நாளா தாய் தகப்பன் உங்க கடனாளியை அடைச்சிக்கிட்டு தான், இனிமே தாய் தகப்பட்டையும் எதுவும் இல்லைன்னா நீங்க ஓடி ஆடி நீங்க கடன் வாங்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உங்களுக்கு வரப்போகுது. பேராசைப்படாதீங்க.
8 மணி நேரம் வேலையா 8 மணி நேரம் டியூட்டி செய்யுங்க. கடன் வாங்கி கடன் அடைக்காதீங்க. இந்த கடன் யார் மூலியமாவது எவர் மூலியமாவது இந்த கடனை அடையாதான் கேட்டு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணி ஆடி ஓடி அலைஞ்சு திரிஞ்சிருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கு. கல்யாணம் ஆயிருந்தா கூட கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுல இந்த கடனாளினால ஒரு பல பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்கு. கடனால கல்யாணமே நடக்காத ஒரு சூழ்நிலையும் நடந்துகிட்டு இருக்கும். பெண்கள் தாங்க பாவம். சித்தர் ஜாதகம், தவயோகி ஜாதகம் இருந்திருந்தாலும் ஜென்மத்துல Sanibhagwan உங்களுக்கு வந்திருக்காரு. கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க நீங்க. இறைவனை முழுமையா புடிச்சுக்குங்க. நீங்க தான் திருவலங்காடு கோயிலுக்கு போகணும். நீங்க தான் வடபழனி ஆண்டவனை பிடிச்சுக்கணும். திருப்போரூர் முருகனை பிடிக்கணும், சிறுவாபுரி முருகனை பிடிக்கணும், ஆறுபடை முருகனை ஏதாவது ஒரு முருகனையாவது பிடிச்சுக்கணும். இனி வருங்காலத்துல எனக்கு வாங்கின கடனை திருப்பி அடைக்க சக்தி கொடு முருகா. கடன் வாங்காத அளவுக்கு என் வாழ்க்கையை கொண்டு போய் என் வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு யார் மூலியமாவது எவர் மூலியமாவது எனக்கு காமிச்சு கொடுன்னு சாமியை வேண்டுங்க. தானம் பண்ணுங்க, இல்லைன்னா தியானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. ஆண்டவனுடைய உங்க கோரிக்கையை கேளுங்க. ஏதாவது ஒரு நாள் இல்ல மாசத்துக்கு 2 நாள் வடபழனி முருகன் கோவிலுக்கு ஒரு ஒரு கிலோ முழு நெல்லிக்காய் வாங்கி 1 கிலோ போதும். இல்லைன்னா உங்களை வந்து 10 கிலோ ஆப்பிள் வாங்குறதுக்கு சமம். அது எவ்வளவு? 1 கிலோ வாங்கினாவே ஒரு 20 30 50 கிட்ட இருக்கும். இல்லைன்னா ஆப்பிள் கொடுக்கணும், அது வேண்டாம். 1 கிலோ முழு நெல்லிக்காய் வாங்கி கையில் அப்படியே அரவணைச்சிக்கிட்டு, முருகா என் கடன் அடையணும், நான் இனிமேல் கடன் வாங்கக்கூடாது, என்னுடைய சுபகாரியங்கள் நடக்கணும்னு வேண்டி தான் ஆசைகள் தேவைகளை வேண்டி முருகனை பார்த்து பிரகாரம் சுத்துற போது அங்கே நிற்கிறவங்க உட்கார்ந்துருக்கவங்களுக்கு ஒரு ஒரு நெல்லிக்காய் கொடுத்து என் கடன் அடையணும் முருகான்னு வேண்டி ஒரு நெல்லிக்காவை பார்த்து எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த கோபுரத்தை பார்த்துட்டு கலசத்தை பார்த்து சாப்பிட்டீங்கன்னா யார் மூலியமாவது எவர் மூலியமாவது உங்கள் கடன் அடையும். கவலைப்படாதீங்க. மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவன்ட்ட பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.